உடன்படிக்கையின் ஒளி. அதோஸ் தேவனுடைய வாக்குறுதிகளை புரிந்து கொள்ள ஆவலுடன் தனது வேதாகமத்தை மார்போடு இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். ஒவ்வொரு வரியையும் கவனமாக வாசித்தாலும் வார்த்தைகள் ஆழமாக உணரப்பட்டு அவன் மனம் மேலும் குழம்பியது. அச்சமயம் புத்தக குறியீட்டிலிருந்து பிரகாசமான ஒளி வெடித்தெழுந்து தூதன் கபிரியேல் தோன்றினார். அஞ்சாதே, தேவன் எப்போதும் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். வாருங்கள், உடன்படிக்கையின் பாதையில் ஒன்றாக நடப்போம். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அதோஸின் முகத்தில் ஒளி வீசும் புன்னகை மலர்ந்தது. ஒரு கணத்தில் அறை மறைந்து பறவைகளின் குரலால் நிரம்பிய மணமிக்க தோட்டம் அவர்களின் முன்னால் விரிந்தது. இது ஏதேன் என்று கபிரியேல் மென்மையாக சொன்னார். இங்கே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து பெருகி வளரவென ஆசீர்வதித்தார். நன்மையும் தீமையும் அறியும் மரத்தின் கனியை உண்ண வேண்டாம் என்று தேவன் கட்டளையிட்டார். அந்த கீழ்ப்படிதலில் உயிரும் மிகுந்த ஆசீர்வாதமும் இருந்தது. ஒளிர்ந்த தோட்டம் மெதுவாக மங்கிச் சாம்பல் நிற நிழல்களாக மாறியது. ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படியாத போது பாவம் உலகிற்குள் வந்தது என்று கபிரியேல் மெதுவாக கூறினார். தேவனிடமிருந்து பிரிந்த துயரத்தை உணர்ந்த அதோசின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஆனால் ஒரு சந்ததி பாம்பின் தலையை நசுக்கும் என்று தேவன் வாக்குறுதி அளித்தார். ஒரு கொடிய புயல் எழுந்தது. கொந்தளிக்கும் நீரின் மேல் ஒரு பெரும் பேழை மிதந்தது. இது நோவாவின் பேழை என்று கபிரியேல் விளக்கினார். தேவன் பாவத்தை நியாயம் செய்தார், ஆனால் விசுவாசத்தின் மூலம் ஒரு குடும்பத்தை ரட்சித்தார். பெருக்கம் முடிந்தபின் வானத்தில் வானவில் பிரகாசித்தது. அது தேவனுடைய உடன்படிக்கையும் இரக்கத்தையும் காட்டும் அடையாளமாக இருந்தது. புயல் அடங்கியது. எண்ணற்ற நட்சத்திரங்களால் நிரம்பிய அமைதியான பாலைவன இரவு தோன்றியது. வானத்தின் நட்சத்திரங்களைப் போல அநேக சந்ததியை ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குறுதி அளித்தார். எதிர்காலம் தெரியாத போதிலும் ஆபிரகாம் விசுவாசித்து கீழ்ப்படியினார். தேவனுடைய உடன்படிக்கை எவ்வளவு பெரிதும் உறுதியானதும் என்பதை குழந்தைகள் உணர்ந்தனர். காட்சி இடிமின்னலும் மேகங்களாலும் சூழப்பட்ட ஒரு மாபெரும் மலையாக மாறியது. இது சீனாய் மலை. இங்கே தேவன் மோசேயுக்கு பத்து கட்டளைகளை அளித்தார் என்று கபிரியேல் சொன்னார். நியமம் தேவனுடைய ஜனங்கள் பரிசுத்தத்திலும் அன்பிலும் எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டியது. அது ஒரு சுமையல்ல, உயிரை நோக்கி நடத்தும் பரிசாக இருந்தது.
ஒளிரும் விக்கிரகங்களால் நிரம்பிய ஒரு நகரம் தோன்றியது. மக்கள் உடன்படிக்கையை மறந்தால் அவர்களின் இருதயங்கள் கடினமாகும் என்று கபிரியேல் துக்கத்துடன் கூறினார். மக்கள் மீண்டும் மீண்டும் தேவனை விட்டு விலகினர். என்றாலும் தேவன் இரக்கத்துடன் தீர்க்கதரிசிகளை அனுப்பி திரும்ப வர அழைத்தார். இருண்ட நகரம் மறைந்தது. ஒரு சிறிய மலைமேல் சிலுவை நின்றது. அதன் அருகில் மென்மையான ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது. தேவன் தமது குமாரன் இயேசுவை நமது பாவங்களை அகற்றும் ஆட்டுக்குட்டியாக அனுப்பினார் என்று கபிரியேல் கூறினார். அவருடைய இரத்தத்தின் மூலம் புதிய உடன்படிக்கை நிறுவப்பட்டது. அவர்கள் அமைதியால் நிரம்பிய சூரிய ஒளி பொழியும் வெளியில் நின்றனர். மிகப்பெரிய கட்டளை அன்பே என்று கபிரியேல் சொன்னார். தேவனை அன்பு செய், உன் அயலானையும் அன்பு செய். அதோஸ் தலையசைத்து அவன் இருதயம் உஷ்ணத்தால் நிறைந்தது. இயேசுவைப் போல அன்புடன் வாழ விரும்புகிறேன் என்று அவன் கூறினான். பயணம் முடிந்தது. அதோஸ் மீண்டும் தன் அறையில் இருந்தான். ஆனால் இப்போது அந்த அறை புதிய ஒளியால் நிரம்பியிருந்தது. வாக்கு, ஜெபம் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவுதல் மூலம் தேவனுடைய அன்பை வாழ்வோம் என்று அவன் கூறினான். அவனுடைய சகோதரி ஜிவாவின் கையை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தான். அன்பு செயல்களால் வளருகிறது என்பதை அவர்கள் அனைவரும் அறிந்திருந்தனர். சூரிய ஒளி பொழியும் வெளியில் குழந்தைகள் தேவனுடன் மனிதகுலம் பயணித்த நீண்ட பாதையை சிந்தித்தனர். பாவமும் விக்கிரக ஆராதனையும் மூலம் மக்கள் மீண்டும் மீண்டும் உடன்படிக்கையை உடைத்தாலும் தேவன் ஒருபோதும் கைவிடவில்லை. இயேசுவின் இரத்தத்தின் மூலம் தேவன் நம் இருதயங்களில் எழுதப்பட்ட புதிய உடன்படிக்கையை நிறுவினார். கர்த்தாவே, உடன்படிக்கைக்கு விசுவாசமான தேவனாக உம்மை நினைத்து இன்று அன்பில் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.